இது கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு ஓகே ஏன் சார் இவ்வளவு எடுத்து ஊட்டிட்டு இங்க வந்து உட்காருங்க அதுவா சார் வாஸ்ட் பிராரம் வடக்க பார்த்து உட்கார்ந்தாத்தான் வகுத்துக்குள்ள இறங்குறதா சமிக்கும் ஓஹோ என்ன சாப்பிடுங்க உங்ககிட்ட என்ன இருக்கு நீங்க என்ன கேக்குறீங்க நான் கொடுக்குறேன் அப்படியா கண்டிப்பா கண்டிப்பா பர்கர் இருக்கா வல்கரா வல்கர் இல்லையா பர்கர் பர்கர் அதெல்லாம் இல்லைங்க இல்ல பிசா இல்லைங்க இல்ல